வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நாகப்பட்டினம் பகுதியில போய் vijay அவர்கள் அந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை பார்த்து பேசுறார். மக்களை பார்த்துங்கிற மக்கள் இவரை பார்த்து பேசுற மாதிரியான ஒரு நிகழ்வு. அதுல அவர் வந்து அந்த நாகப்பட்டினம், திருவாரூர் இதெல்லாம் கலைஞர் பூமி, dmk கட்சி, ஏடி திராவிட கட்சியில் ஒன்றும் செய்யலை. திராவிட கட்சிகள்னு சொல்ல மாட்டார் அவர், திமுகவை மட்டும் தான் தாக்குறாரு. திமுக இதுவரை நாகப்பட்டினத்துக்கு என்று எதுவும் செய்ததில்லை, இங்க உள்ள மீனவர்களுக்கு என்று எதுவுமே செய்ததில்லை. இங்க பாருங்க கடல் இருக்கு, மீனவர்கள் மீன் அரிப்பு மண் அரிப்புன்னு என்னென்னமோ பேசிட்டு போய் இதுவரையும் எதுவுமே நாகப்பட்டினத்துல நடக்கலைங்க. நல்ல வேலைங்க நாங்கள் கட்சி தொடங்கிட்டோம், இந்த நாளைக்கு ஆட்சிக்கு வந்துருவோம், வந்த உடனே நாங்கள் எல்லாம் செய்ய போறோங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருக்கிறாரு. முதலில் ஒரு எதிர்கட்சியா இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு எதிர்கட்சி தான் அரசை நடத்துவதில் முக்கிய பங்கு உண்டு. இப்ப இவர் எதிர்கட்சியோ உதிரி கட்சியோ ஏதோ ஒரு கட்சி ஆளுங்கட்சியை எதிர்க்கிறேன்னு சொல்றாருல, அப்ப ஏதாவது ஒரு கட்டமைப்பு தெரியணும். ஒரு சட்டமன்றம்னா என்ன, ஒரு தொகுதினா என்ன, அதுல உண்மையில என்ன பிரச்சனை இருக்கு, என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்யலை, எது அதை வந்து ஒரு தரவுகளோடு செய்யணும். இப்ப ஆளூர் shanavas பிரஸ் மீட் வச்சிட்டார். ஏன்னா அவர் தான் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். ஆளூர் shanavas அந்த தொகுதியில் வெற்றி நிற்கும் போதே பாண்டே போன்றவர்கள் வெற்றி பெற மாட்டாருன்னு கருத்து கணிப்பு சொன்னாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்கு. அப்புறம் ஆர்கேட்டெல்லாம் பேட்டி எடுத்தேன், ஷானவாஸுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு. அவருக்கு கட்சி கடந்து அவருடைய மதம் கடந்து மக்கள் செல்வாக்கு இருக்கு. காரணம் ஊடகத்தில் அடிக்கடி வரக்கூடிய முகமா இருக்கிறதுனால ஒரு பிரபலமா இருக்கிறாரு, அவருடைய பேச்சுக்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆர்கே சொன்னார். ஆனா பாண்டே போன்றவர்கள் அப்போதே சொன்னாங்க ஷானவாஸ்க்கு வெற்றி வாய்ப்பு குறைவுன்னு, அவர் ஜெயிச்சிட்டார். இப்ப அதே பாண்டே தான் வந்து அப்பாவு வந்து ராதாபுரத்துல தோத்துருவாரு, வெற்றி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இவர் ஏன் ராதா ராதாபுரத்துல அப்பாவு தோத்துருவாருன்னு பாண்டே சொன்னாரு, பாண்டே சொல்றாரு. அதே மாதிரி shanavas தோத்துருவாருன்னு அன்னைக்கு ஏன் சொன்னார்னா, இவர்களெல்லாம் பாஜக எதிர்ப்பு கூட்டணியில் இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. அவர் திமுக காரரு, இவர் திமுக கூட்டணியில இருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள். இவங்க ரெண்டு பேரையும் ஏன் அவங்க குறி வைக்கிறாங்க? அதாவது இவர்களை போன்ற நபர்களை மட்டும் இவர்கள் குறிவைத்து தோத்துருவாங்க தோத்துருவாங்கன்னு சொல்வதன் மூலமாக இவர்கள் தோல்வி அடையணும் அப்படிங்கிறது பாண்டேவுடைய அஜெண்டா. இன்னைக்கு விஜயும் கரெக்டா நாகப்பட்டினத்துல வந்து shanavas தொகுதியில் வந்து ஒண்ணு இல்லைன்னு இருக்காரு. அப்ப பாண்டேவனுடைய அஜெண்டா, அப்ப நீங்க ராதாபுரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, ராதாபுரத்தில் அப்பாவு கட்சி சார்பா இல்லாம காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், திமுக, அதிமுக எந்த கட்சியினுடைய ஆதரவும் இல்லாமல் தனித்து நின்றே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றார். அந்த அளவுக்கு அந்த தொகுதி முழுவதும் அப்பாவு அப்படிங்கிறவரு நம்மாளு அப்படின்னு சாதி கடந்து மதம் கடந்து அவரை நேசிக்கிறாங்க ராதாபுரத்துல. அவ்வளவு செல்வாக்கான நபரை திமுகல இருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காகவும் குறிப்பா பாரதிய ஜனதாவை அம்பலப்படுத்துகிறார். இன்னும் சொல்ல போனா இந்த பார்ப்பன ஆரிய சார்பை தோலுரிக்கிற நபராக அப்பாவு இருக்கிறார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என்கிட்ட அவர் பேட்டி கொடுக்கும்போது அந்த சொன்னார், ரிசர்வ் பேங்க்ல பணம் கொடுக்கிற இடத்துலயும் பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க, பணம் பெறுகின்ற இடத்துலயும் பிராமின்ஸும் மார்வாடியும் இருக்கிறாங்க. இவங்க பணத்தை திருப்பி தருவது கிடையாது. இவங்கள வாரா கடன் பண்ணி இவங்கெல்லாம் ஃபாரின் தப்பிச்சு போயிடுறாங்க, இல்லை ஏதாவது வாரா கடன் பண்ணி அவங்கள தப்பிக்க விட்டுறாங்க. அப்ப இந்தியா முழுவதும் ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு இருக்கிற பிராமின்ஸ் மார்வாடிகளுக்காகத்தான் இந்திய பொருளாதாரமே இயங்குதுன்னு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவு எனக்கு பேட்டி கொடுத்தார். அவர் ஓப்பனா சொன்னார், வெறுமனே பாஜக எதிர்ப்பு இல்லை தம்பி, நான் சொல்றதை கேட்டியா, இது வெறுமனே பாஜக எதிர்ப்பு இல்லை, அவங்க குறிப்பிட்ட ஜாதிக்காரன் தான் கொடுக்குறான். ஆர்பிஐல ரிசர்வ் பேங்க்ல கடன் கொடுக்குற இடத்துல பெரிய ஆபீசரா அங்க உட்கார்ந்துருப்பது யாருன்னா அவங்க யாரு, பிராமின்ஸ், சர்மா, முகர்ஜி, பாண்டே, இந்த ஜாதிக்காரங்க தான் அங்க இருக்கிறாங்க. வாங்குற இடத்துல யார் இருக்கா? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வன்னியரோ நாய்க்கரோ ரெட்டியாரோ கோனாரோ ஆதி திராவிடரோ வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ரிசர்வ் பேங்க்ல கடன் வாங்கி பெரிய தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளா தமிழ்நாட்டை சேர்ந்த வர முடியுமா? ஒரு பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், ஒரு முஸ்லீம் வர முடியுமானா யாரும் வர முடியாது. அப்ப இந்த நாட்டில் ரிசர்வ் பேங்கை கையாளுகிற இடத்தில் யார் இருக்காங்கன்னா பார்ப்பனர்கள். அங்கிருந்து இவ்வளவு கடனை ஒதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னா பிராமின்ஸ் இருக்கிறாங்க, மார்வாடிகள் இருக்கிறாங்க, ராஜஸ்தான் குஜராத்தி சேட்டுகள். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வாரா கடன் அது இதுன்னு சொல்லி அவங்க பணத்தையும் தள்ளுபடி செஞ்சிடறாங்க. அப்ப இந்திய பொருளாதாரத்துக்கு வரி கட்டுறது தமிழர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இந்தி பேசாத மாநிலத்தை சேர்ந்த உழைக்கும் மக்கள். ஆனால் எல்லா பொருளாதாரத்தையும் அனுபவிக்கிற இடத்துல அந்த மூணு பெர்சன்டேஜ் மட்டும் இருக்கிறாங்கன்னு அப்பாவு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி சபாநாயகர் ஆவதற்கு முன்னாடியே பேசினார். அப்ப ஏன் அப்பாவு தோக்கணும்னு பாண்டே விரும்புறாருன்னு தெரியுதுங்களா? வெறுமனே அவர் ஒரு திமுக காரரா இருந்தா, ஒரு காங்கிரஸ்காரரா இருந்தா, ஒரு எம்எல்ஏவா இருந்தா அவங்க எதிரியா பார்க்க மாட்டாங்க. சும்மா இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு, நாளைக்கு நம்ம சைடு வந்துருவாங்க. இன்று பாஜக எதிர்ப்பு கூட்டணியில இருக்கிறாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்த கருத்தியலோடு ஐடியாலஜியோடு பாஜகவின் இந்துத்துவ கொள்கையை எதிர்க்கிறது, தமிழர்களுக்காக நிக்கிறது, தமிழர் அரசியலை பேசுறது, ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோருக்காக பேசுறாருன்னே அப்பாவு தோத்து போவார்னு இப்பயே பாண்டே போன்றவர்கள் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாண்டே அப்பாவை பத்தி சொல்லியிருக்காரா? நல்ல மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்ற ஒருவர் தோத்து போவார்னு சொல்றாருல அப்பாவை, கண்டிப்பா அவர் வெற்றி பெறுவார் அந்த தொகுதி முழுக்க தெரிஞ்சாலுமே என்ன சொல்றது, இவர் தோத்து போயிடுவார், இவர் தோத்து போயிடுவார், அந்த பிம்பத்தை இப்ப இருந்தே கட்டமைக்கிறது பாண்டே போன்றவர்கள். அதே மாதிரிதான் விஜய் இப்ப நாகப்பட்டினத்துல போய், நாகப்பட்டினம் shanavas அவர் வந்து விவாதங்களில் ஆரிய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, தமிழர் உணர்வு, ஈழ ஆதரவு, தலித் மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பு, தந்தை பெரியார், இதை தூக்கி பிடித்து பேசக்கூடியவர். உங்க எல்லாருக்கும் தெரியும், அவர் எப்போதுமே பெரியார், திராவிடம், தமிழ் உணர்வு இதை தூக்கி கொடுத்து பேசக்கூடியவர். அப்படிப்பட்டவரை வந்து இன்னைக்கு இவங்க வந்து மலினப்படுத்தி என்ன அவங்க தொகுதி எம்எல்ஏ ஒன்றும் இல்லை. இவங்களுடைய திட்டம் புரியுதுங்களா? வெறுமனே திமுக காரரு காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள்ங்கிறது பிரச்சனை கிடையாது. என்ன பேசுறாரு? பாஜகவின் அடிநாதத்தை பிடிச்சு பேசுறாங்க. பெரியாருங்கிற பேரை shanavas பயன்படுத்துறாரு. அப்பாவு வந்து பார்ப்பன எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, அந்த பொருளாதார சுரண்டல், ஆர்கனைசிங் லூட்டிங்கை கண்டுபிடிச்சு பேசுறாரு. பொத்தாம் பொதுவா பாஜக திட்டல. அப்ப இவர்கள் தோக்கணும், தோ தோத்து போயிருவாங்கன்னு இப்பயே நம்ம கட்டமைக்கணுங்கிறதா இவங்க உருவாக்குற பிம்பம். இன்னைக்கு பாண்டே ஒரு பக்கம் அப்பாவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப விஜய் வந்து நாகப்பட்டினத்துல சொல்லியிருக்காருல, சரி நாகப்பட்டினத்துல எதுவுமே இல்லைன்னு இருக்காரு. இன்னைக்கு shanavas அதற்கு பதில் சொல்லியிருக்காரு.
சாமந்தான் பேட்டை முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தூண்டில் வளைவின் கூடிய மீன்பிடி துறைமுகம் இவர் சட்டமன்ற உறுப்பினரானதுக்கு அப்புறம் இங்க வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த இதுல இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காரு. இதை விஜய் வந்து இதுக்கு பதில் அடுத்த சனிக்கிழமை எங்கேயாவது டூருக்கு வருவார்ல, அப்ப சொல்லணும், இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அடுத்து கடல் அரிப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மீன் அரிப்பு மண் அரிப்புன்னாரு பாருங்க, மீன் அரிப்பான், மீனுக்கு என்ன அரிக்குது, சொரிஞ்சு விடணுமா? மீனுக்கு மீன் அரிப்பு அடிக்கடி ஏற்படுதான். உடம்புல அரிச்சா நம்ம சொரிஞ்சுக்கலாம், மீன் அரிப்பு ஏற்படுது, மீனை பிடிச்சி சொரிஞ்சு விடணுமா? இப்படி ஒரு பயாலஜிக்கல் பிசிக்கல் கெமிக்கல் டெக்னிக்கல் டேமா நான் உலகத்திலே கேள்விப்பட்டதில்ல மீன் அரிப்புன்னு. சரிங்க, ஏதோ வார்த்தை தவறி வந்துருச்சு விடுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய மனதில் இருப்பது இது உண்மையான தரவான்னு கேட்க வேணாமா? உங்களுக்கு நாகப்பட்டினத்தை பத்தி ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு நாகப்பட்டினம், மீனவர்கள், தமிழர், தமிழர் அரசியல், கடைமடை பகுதி, டெல்டா, இந்த வார்த்தையிலே நீங்க அப்படி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சரி, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எழுதி தரக்கூடியவராவது ஒழுங்கு எழுதி தர வேணாமா? அங்க கடல் அரிப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறாரு. இப்ப நீங்க போய் அதை இப்ப இல்லைன்னு நிரூபிக்கணும் ஷானவாஸ்ட போய். அடுத்து நூறு கோடி ரூபாய் அக்கரைப்பேட்டையில மீன் இறங்கு தளம். நீங்க என்ன கேட்டீங்க, மீனவர்களுக்குன்னு ஒரு அங்க இருக்கா, மீனவர்களுக்காக என்ன இருக்கு, இந்த மீன் தொழிலுக்காக இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்த திமுக ஆட்சியில இந்த எம்எல்ஏக்கள் யாருமே எதுவுமே நாகப்பட்டினத்துல செய்யலைன்னு. நாகப்பட்டினங்கிற ஊரே உங்களுக்கு வெள்ளிக்கிழமை கேள்விப்பட்டு சனிக்கிழமை வந்திருக்கீங்க. நாகப்பட்டினத்தை பத்தி திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் நீங்க சொல்லி தரீங்க. அது எப்பேற்பட்ட ஏரியா தெரியுமா நாகப்பட்டினம்? இடதுசாரி இயக்கத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் எவ்வளவு தொடர்புடைய ஏரியா தெரியுமா? ஏஎஸ்கே விஜயன் யாருன்னு தெரியுமா நாகப்பட்டினத்துல? நா நாகப்பட்டினத்தை வைத்து வந்த காவியங்கள் தெரியுமா உங்களுக்கு? சும்மா எதையாவது நான் என்ன சொல்றேன், திமுகவோ அதி யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, அறிவுபூர்வமாகவும் தர்க்கபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் பேசுங்க. இன்னைக்கு திமுகல இருக்க கூட்டணி கட்சிகள் திமுக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, பல்வேறு குறைபாடுகளுக்காக போராட்டம் கம்யூனிஸ்ட் கட்சி பண்ணிட்டு தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு திராவிட வன்மமோ திமுக வன்மமோ இல்லை, இந்த மக்கள் பிரச்சனையில அந்த அரசு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க விமர்சனங்கள் வைக்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. ஆனா நீங்க வைப்பது போற போக்கில் அடிச்சு விடுறது. இந்த ஸ்டாப் அடுத்த ஸ்டாப் போனா அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இப்ப நாகப்பட்டினத்தை பத்தி நீ என்ன பேசுனீங்கிற விஷயம் உங்களுக்கே தெரியாது. ஏன்னா நீங்க எழுதி கொடுத்தது அடுத்த ஸ்டாப்புக்கு மறந்துட்டு போயிருவீங்க. அடுத்து ஏதோ நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிள்ளை பிறக்குது, மகப்பேறு குழந்தை பிறந்தா கூட பார்க்க டாக்டர் இல்லை. நீங்க ஐந்து கோடி ரூபா சீரமைப்புல போதிய அளவில் பணியாளர்கள் இருக்கிறாங்கன்னு பிரஸ் மீட்டை வச்சு சொல்லியிருக்காரு விஜய் அவர்களே. பிரஸ் மீட்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பிரஸ் மீட் இன்னைக்கு shanavas சந்திச்சாரு பாருங்க, அதான் பிரஸ் மீட். முதலமைச்சர் சந்திக்கிறார் பாருங்க, அதுதான் பிரஸ் மீட். எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy சந்திக்கிறார் பாருங்க, அதுதான் பிரஸ் மீட். அவங்க பிரஸ் மீட்ல சண்டை வரலாம், பிரச்சனைகள் வரலாம், சர்ச்சைகள் வரலாம், ஒழுங்கா பதில் சொல்லாம இருக்கலாம், சமாளிக்கலாம், சரியா பேசலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா அவன் அரசியல்வாதி சந்திக்கிறான்ல. edappadi palanisamy அவர் வந்து சந்திச்சு, அவர் சந்திச்சது விமர்சனமாகுது, அவர் பிரஸ் மீட்டை சந்திச்சா இருந்தாலும் அவர் அரசியல்வாதி, செய்தியாளர்களை சந்திக்கிறார். ஜெயக்குமார் சந்திய செய்தியாளர்களை சந்திக்கிறார். ஏன் பாஜக செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. உங்களை மாதிரி உங்களுக்கு நீங்க என்ன செஞ்சாலும் கைத்தட்டுற ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு பேசிட்டு போல செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. நீங்க மோடியெல்லாம் செய்தியாளர்களே சந்திக்கிறது கிடையாது, செய்தியாளர்களை சந்திக்கிற பழக்கமே கிடையாது. இன்னைக்கு shanavas நீங்க குற்றச்சாட்டை யார் முன்னாடி வச்சீங்க? உங்க ரசிகர்கள்ட்ட. உங்க ரசிகர்களுக்கு நீங்க பேசின விஷயம் என்னன்னு தெரியுமா? முத உங்களுக்கு தெரியுமா?
மீன்பிடி துறைமுகம், மீன் இறங்கு தளம், கடல் அரிப்பு. இன்னைக்கு பூம்புகார்ல கடலுக்குள்ள தமிழர்களுக்கான நகரம் இருக்காங்கிற ஆய்வு. பாலச்சந்திரன் ஐஏஎஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு, மிகச்சிறந்த அறிவுஜீவி, வரலாற்று ஆய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், தமிழர் தன்மை குறித்த அவ்வளவு அறிவும் நிர்வாகத்திறனும் கொண்ட தமிழ் உணர்வாளர் பாலச்சந்திரன் ஐஏஎஸ். அந்த பாலச்சந்திரன் ஐஏஎஸ் வந்து பூம்புகார் ஆய்வு குறித்து பல முறை என்னுடைய ஜீவா டுடே பேட்டியில சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அது குறித்தும் செயல்பட போறதா தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. பூம்புகார் கடலுக்குள்ள அங்க என்ன, அதுங்க ஒரு பேரழிவு நடந்து ஒரு தமிழர் நாகரிகம் உள்ள இருக்கோங்கிற ஒரு ஆய்வு அங்க நடத்தணும். நம்ம கீழடி மாதிரி, நம்ம ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி சமவெளி ஆதிச்சநல்லூர் மாதிரி, நம்ம ஹரப்பா மொஹஞ்சதாரா மாதிரி தமிழர்களுக்கான அடையாளங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியுமா? பாலச்சந்திரன் ஐஏஎஸ் யாருன்னு தெரியுமா? பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவரை ஸ்பீச் கேட்டிருக்கீங்களா நீங்க? பூம்புகார் கடலுக்கலையில் ஆராய்ச்சினா என்னன்னு தெரியுமா? அது எதுவுமே தெரியாம மீனவர் அரசியல் நீங்க பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் பேசி கரை கண்டு அதுல காவியம் நூல் படிச்சு ஆய்வு கொண்டவர் கலைஞர்லாம் பேசியிருக்கிறாங்க. மீனவர் அரசியல் குறித்து எத்தனையோ தொழிற்சங்கங்கள் இருக்கு, அவங்ககிட்டலாம் ஆலோசனை செஞ்சு இதெல்லாம் நீங்க பேசியிருக்கலாம். மீனவர் அரசியல் இன்னும் பேச வேண்டியது இருக்கு, மீனவர்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேறாம இருக்கு. அதை பேசும்போது நீங்க ஒன்றிய அரசை தொட்டு பேசணும், அது நீங்க பேச மாட்டீங்க. மீனவர்களுக்கான கடல்சார் நிலங்கள்லாம் கார்பரேட்ட போகுது அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஏன்னா நீங்களே கார்பரேட் ஆளு தானே, கார்பரேட் கிரிமினல் அப்படின்னு சர்க்கார் படத்துல பேசுறீங்க. கார்பரேட்டுங்கிறதே கிரிமினலுங்கிறது தான் கம்யூனிஸ்டுகளுடைய வாதம், மீனவர்களுடைய வாதம். ஆனா நீங்க கார்பரேட் கிரிமினல்னு உங்களை நீங்களே கார்பரேட் கிரிமினல் பெருமையா சொல்லிக்கிறீங்க. அப்ப நீங்க எப்படி மீனவர் அரசியல் பேச உங்களுக்கு தகுதி எப்படி வரும்? அப்ப இன்னைக்கு shanavas ங்கிற அரசியல்வாதி நான் இன்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி வந்து நின்றுருக்காரு. உங்களால அப்படி வந்து நிக்க முடியுமா? உங்களால நான் இப்படி இப்படி சொல்லியிருக்கேன்னு வந்து நிக்க முடியுமா? இப்ப ஷானவாஸோட நீங்க ஒரு பேட்டிக்கு ரெடியா? ஏன் சார் நான் ஜீவா டுடேல ரெடி பண்றேன், நான் ஆங்கரா இருக்கேன், இல்லைனா நான் ரெடியா இல்லை, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் எதிரும் புதிரும் மாதிரி உட்காந்து பேசுங்க. நீங்க பாருங்க விஜய் இப்படி நீங்க பே உங்க ஸ்டைலே பேசுங்க. வேற நாகப்பட்டினத்துல மீனவர்களுக்கு நீங்க எதுவுமே அமைக்கல, க தூண்டில் வளைவு கேட்டு மீனவர்கள் போராடுறாங்க, செஞ்சீங்களா அப்படின்னு ஷானவாசை பார்த்து நேருக்கு நேரம் கேளுங்க. shanavas என்னென்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லட்டும். shanavas ஐ நீங்க வாதங்கள்ல தோத்துருங்க. அவர் ஆளுங்கட்சியிலிருந்து பேச ஆளுங்கட்சியா இருந்து பேசுறது கஷ்டம். ஒரு ஆளும் எம்எல்ஏவா இருக்கிறப்போ ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் வரும், அதை எதிர்கொண்டு அவர் பேச தயாரா இருக்கார். நீங்க ரெடியா? நான் shanavas ஐ நான் கூப்பிடுறேன், நீங்க ஷானவாசுக்கு விவாதத்துக்கு வருவதா இருந்தா நான் shanavas ஐ ரெடி பண்றேன், வர வைக்கிறேன். அவர் விஜயை பார்த்து பயப்படுறவர் இல்ல, விஜயை பார்த்து சார் அவர் யாரு வேணாலும் வரட்டும், நான் செஞ்சதை சொல்றேங்குவாரு. உங்களால சொல்ல முடியுமா? பேச ரெடியா? நீங்க உண்மையில் மீனவர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால், நாகப்பட்டினம் மைந்தர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால், ஐயோ நாகப்பட்டினம் ரோடு இப்படி இருக்கு, நாகப்பட்டினம் ஹாஸ்பிட்டல் இப்படி இருக்கு, நாகப்பட்டினம் மீனவர்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னது உண்மையான அக்கறையா இருந்திருந்தா அந்த சட்டமன்ற உறுப்பினர் shanavas ஐ கூட்டி வந்து இந்த சீட்ல உட்கார வச்சு உங்களை அந்த சீட்ல உட்கார வைக்கிறேன், பேச தயாரா? அவர் பேசிட்டாரே, நீங்க யாருமே இல்லாம உண்மையை மாதிரி குற்றச்சாட்டை அள்ளி விட்டு போனீங்க. இந்த எச்சி துப்புவாங்க, நல்ல வெள்ளை வெட்டி சட்டி ஒருத்தர் சுத்தமா இருந்தாருன்னா அந்த வன்மம் பிடிச்சவங்க எச்சி துப்பிட்டு ஓடி போயிருவாங்க. எது நிற்க மாட்டான், எச்சி துப்பிட்டு நி நிற்க மாட்டான், ஏன் துப்புனே எதுவும் சொல்ல மாட்டான். ஆனா அவர் சட்டையெல்லாம் கரையா இருக்கும். இப்ப நீங்க ஆளூர் shanavas மீது அதை தான் பண்ணிருக்கீங்க. அப்படி பாட்டுக்கு மேடையில் நின்றுட்டு ஆஹ் இந்த எம்எல்ஏ ஒன்றும் செய்யல, நாகப்பட்டினம் ஏதாவது செஞ்சீங்களா, என்ன ப்ரோ கேக்குதா அப்படிலாம் கேட்டுட்டு வழக்கம் போல நீங்க போயிட்டீங்க. இப்ப shanavas என் மீதா நீ விமர்சனம் வச்சிருக்கேன்னு அப்படி வந்து நின்றுட்டு வா வந்து பேசு, என் மேல துப்புனேல என்னை விமர்சிச்சேல வா வந்து எனக்கு பதில் சொல்லுங்கிறாரு. பதில் சொல்லுங்க. நான் ஒரு பத்திரிகையாளரா shanavas மீது நீங்க விமர்சனம் வச்சீங்க. இப்ப shanavas அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. இப்ப shanavas சொன்னதெல்லாம் தப்பு இல்ல, நாகப்பட்டினத்துக்கு அவர் ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லுங்க. அரசு மருத்துவமனையில அஞ்சு கோடி சீரமைப்பு பண்ணவே இல்லைன்னு சொல்லுங்க. என்னென்ன ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லுங்க. மீனவர்களுக்கு மீன்பிடி இறங்குதளமே பண்ணல, நூறு கோடி ரூபாய் எங்க கேளுங்க. அதுக்கு ரெடியா shanavas அவர்களே? Shanavas ready, okay Shanavas ready. நான் நான் ஏற்பாடு பண்றேன். shanavas கண்டிப்பா வருவார். நாகப்பட்டினத்துக்கு போகலாம். இல்ல பனையூர்லயே நம்ம இது வச்சுக்கிறோம். பனையூர்ல நேருக்கு நேர், பனையூர்லயே போட்டி போடுறோம். பனையூருக்கே ஷானவாசை நாங்க கூட்டி வந்துடுறோம். நீங்க அங்க வச்சு விவாதம் பண்ணுங்க. ஏன்னா மக்களுக்கு உண்மை தெரியணுமா இல்லையா? நாகப்பட்டினம் மக்களுக்கு உண்மை தெரியணுமா இல்லையா? சோ vijay அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சிருக்காரு. நீங்க அடுத்த வாரமும் இதே மாதிரி போங்க, அந்த தொகுதியை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, அந்த தொகுதி எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுவாங்க, நீங்க அவங்களோட விவாதம் பண்ணுங்க. இது நல்லா இருக்கு, இது நல்ல ஃபாரின் ஸ்டைல் இருக்கு. அமெரிக்கால இப்படிதான் மக்களை சந்திச்சு நாங்க என்ன செய்ய போறோம்னு பேசுவாங்க. சோ இப்ப நீங்க ஷானவாச உரண்டு இழுத்துருக்கீங்க, shanavas களத்துக்கு வந்துட்டாரு வான்னு. இப்ப நீங்க வரணும். ஏசி ரூம்ல தூங்கக்கூடாது. shanavas உப்பு காத்துல போய் நிக்கிறேங்கிறாரு. நான் கடல்ல போய் நிக்கிறேன், இந்த உப்பு காத்தோட நான் நின்று வேலை பார்க்க ரெடிங்கிறாரு. நீங்க அந்த உப்பு காத்துக்கு வரணும். சும்மா அந்த வேன்ல இருந்து அப்படி சும்மா அப்படி வந்துட்டு இப்படி டாட்டா காமிச்சிட்டு இப்படி துண்டை போட்டுட்டு போகக்கூடாது. ஸோ ஜீவா டுடே அதுக்கு ரெடியா இருக்கு. பனையூருக்கே நேரடியா வர்றோம். shanavas ரெடியா இருக்காரு. நீங்க தயாரா? நீங்க இந்த சவாலுக்கு தயாரா? தயாரா இல்லை, நீங்க ரெடியா இருக்கணும். இல்லைன்னா அடுத்த சனிக்கிழமை அதுக்கு பதில் சொல்லணும். இந்த துண்டு சீட்டுல அதுக்கான பதில் இருக்கணும். அப்படி இருந்துச்சு பார்த்து பார்த்து பேசுவீங்கல்ல, அதுக்கான பதில் இருக்கணும். ஸோ vijay ஒரு நல்ல தொடக்கத்தை துவங்கி இருக்கிறார். ஸோ vijay தான் வைத்த விமர்சனங்களுக்கு shanavas பதில் சொல்லிட்டாரு. இனி ஷானவாஸ்க்கு அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்க்கிறேன். அட்லீஸ்ட் உங்களுக்கு எழுதி கொடுத்த ஆள்கிட்ட அது என்ன பதில் அப்படிங்கிறத இது பண்ணுங்க. Jeeva Today I am waiting. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.